நாம் இன்னைக்கு பருப்பு குழம்பு தான் பண்ண போகிறோம். குழம்பு பண்ணுறதுக்கு முக்கால் டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு, கால் டம்ளர் அளவுக்கு பாசி பருப்பு ரெண்டையும் கழுவிட்டு குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுறலாம். எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துட்டு குக்கரை மூடி போட்டு மூணு விசில் வேக வச்சு இறக்கிடலாம். இப்போ மூணு விசிலில் பருப்பு நல்லா வெந்ததும் கரண்டி வச்சு நல்லா மசிச்சுட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், ஒரு மூணு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். அஞ்சு பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது கூட ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினது இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்ச பருப்பை சேர்த்துடலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டே இறக்குனா டேஸ்ட்டான பருப்பு குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.